காலையிலே நானும் எங்கள் வீட்டுக்காரும் பையை எடுத்துகிட்டு மீன் வாங்க கிளம்பிட்டோம். கட்டப்பை எடுத்துகிட்டு அங்கே கடற்கரைக்கு போயிட்டோம் பார்த்துக்கிடுங்க. கடற்கரைக்கு போனோடனே அங்கே அவ்வளவும் வரிசைக்கு ஏலம் விட்டுக்கிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். இந்த இவ்வளோ நண்டுக்குமே சுற்றி வர நின்று அவ்வளோ அழகாக ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கிலோ 200 ரூபா அப்படின்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக சூப்பராக இருக்குது. இந்த பார்த்தீங்களா எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது அப்படின்ட்டு. கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்த உடனே மீன்கள் எல்லாமே ஒயிட்டாக தான் இருக்கும். அக்கறை நம்ம ஐஸ் போட்டு அதை போட்டு இதை போட்டு தான் அது வந்து கலரே வந்து மாறிடும் பார்த்துக்கிடுங்க. ஒரு வழியாக காலையிலே கிளம்பி போயாச்சா. எப்போ போயிருக்கணும் மீன் வாங்க? 11 மணிக்கு தானே மீன் வரும். அது வரைக்கும் வந்து வியாபாரிகள் தான் வாங்கிட்டு போவாங்க. ஒரு 11 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் நாங்கள் 9 மணிக்கே போயாச்சா. அங்கே காஸ்ட்லியோ காஸ்ட்லி மீன் காலையிலேன்னு ஒன்று. அப்புறம் இங்கே பாருங்களேன், வரிசையாக பக்கெட்டில் இறால் மீனாக வச்சுருந்தாங்க. நான் ஒவ்வொரு பக்கெட்டாக கொண்டு வைக்க வைக்க வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு. பார்த்தீங்களா, இது எல்லாமே உயிரோடு இருக்குது. நான் வந்து சரி ஒன்று தொட்டு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அந்த வால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பிடிச்சி ஒரு இழுத்தனா அப்படி கவ்வு வந்துட்டு எப்பாடின்னு சொல்லிட்டு ஓடிட்டேன் நானே. அவ்வளோக்குள்ளே அப்படி உயிரோட ஃப்ரெஷ்ஷாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு, அவங்க வந்து இந்த நண்டை காமிச்சு, ஏன் இவ்வளோ வீடியோ எடுக்க வந்தீங்களா, எடுங்க அழகாக இருக்குல்ல நண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த அண்ணனும் சிரிச்சுக்கிட்டே வீடியோ எடுப்பா பாப்பா, நீ வீடியோ எடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்டை காமிச்சாங்க. அந்த நண்டு என்ன அழகு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஏதோ ஒரு அரிய வகை நண்டா, இதில் ஏதோ ஒரு சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குதாம். அதனால் இந்த நண்டு வந்து கவ்விரும்னு சொல்லிட்டு சைடில் சைடில் இந்த ஒரு கெட்டு போட்டிருக்காங்க பாருங்க, ஒரு கயிறை வச்சு கெட்டி அதுக்கப்புறம் தான் கையிலேயே பிடிச்சிருந்தாங்க அந்த அண்ணனே. பிடிச்சிருந்தாங்களா. அதுக்கப்புறம் இது என்ன செத்து போன மாதிரி இருக்குது, ஓடுமா அப்படின்னு கேட்டேன். அதனால டக்குன்னு அப்போ ஓட வச்சு வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நவுட்டி விட்டாங்களா. அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு அது ஊறிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் அது ஊறி ஊறி உள்ளே போன உடனே அதை எடுத்து வெளியே விட்டாங்க அந்த அண்ணன். வெளியே எடுத்து விட்டுட்டு இப்போ எடுங்க வீடியோ அப்படின்னாங்களா. அப்போ எடுத்தேன். அப்படியே சூப்பராக அந்த தரையில் பறந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து மீன் ஏலம் விடுற இடத்துக்கு போயிட்டோம் வந்துட்டுங்க. இந்த அந்த நண்டு பாருங்க எப்படி போயிட்டே இருக்குது அப்படின்ட்டு கட்டியிருக்காங்க. அப்போவுமே நான் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா ஏலம் விட்டாங்களா, அதில் வந்து நான் வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து எங்கள் அப்பாட்ட கொண்டு கொடுத்தேன். இவ்வளோ மீன் அந்த கட்டப்பையில் வாங்கி கொண்டு கொடுத்தேன்னா இவ்வளோ மீன் 600 ரூவாயா? எங்கள் அப்பாவுக்கு ஐயோ 600 ரூவா கொடுத்து மீன் வாங்கிட்டு வந்துட்டாளே, இது அவ்வளோ முந்தியெல்லாம் 300 ரூவாய்க்கு தானே நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு ஒரே இது 600 ரூவாயா இவ்வளோ மீன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மீனை கொட்டி பார்த்துட்டு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா பருவமாக இருக்குது, அதனால தான் 600 ரூவா வாங்கியிருக்காங்க, சூப்பர் மீன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா எங்கள் அப்பா எல்லாமே என்ன பாருங்க, இந்த நாக்கு மீன்லாம் துடிச்சிட்டு கிடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பார்த்துட்டு சந்தோஷம் தாங்க முடியாது. ஏன்னா நானே போய் மீன் வாங்கிட்டு வந்தேனா, நம்ம ரொம்ப நாள் ஆகிட்டா கடற்கரைக்கு போய் மீன் வாங்கி. எங்கள் வீட்டுக்கார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போய் மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இந்த மீனையே தொட்டு தொட்டு பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். இந்த நாக்கு மீன் அப்புறம் உயிரோடு கிடக்கிற மீனெல்லாம் கீழேருந்து மேலே எடுத்து எடுத்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வா சீக்கிரம் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் இவ்வளோ மீன் 600 ரூவா. இந்த அண்டை நிறையா எப்படியோ மொத்தம் ஒரு 5 கிலோ இருந்திருக்கும். அந்த வாங்குற இடத்துலயே சொன்னாங்க, இது வந்து 5 கிலோ இருக்கும் உங்களுக்கு, இது நல்ல விலை தான் அப்படின்னாங்களா. வந்து பார்த்தா எங்கள் அக்கா சாத்தான்குளத்து அக்கா எனக்கு வேணும் கொஞ்சம் மீன் சொல்லிட்டா. அப்புறம் என்ன பண்ணேன், அப்புறம் எங்கள் அக்காவுக்கு வேறு கொடுக்கணும், அப்புறம் எங்கள் வீட்டில் வேறு எடுக்கணும் எங்களுக்கு, அது போக எங்கள் வீட்டுக்காருக்கு அண்ணன் மச்சான் வீட்டுக்கு வேறு கொடுக்கணுமா. மொத்தம் 4 ஃபேமிலிக்கும் எடுத்து பங்கு வச்சேன். ஒரு பலகை போட்டு 4 ஃபேமிலிக்கும் எடுத்து பங்கு வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு மீன் அப்படி 4 பங்காக வச்சு பார்த்துட்டேங்க. அப்புறம் எங்கள் சாத்தான்குளத்துக்கார அக்காவுக்கு எங்கள் அப்பா வந்து நான் உடனே மினி பஸ்ஸில் ஏறி கொண்டு கொடுத்துட்றேன் அப்படின்னாச்சு. மக மேலே இருக்கிற பாசத்தை பற்றியெல்லாம் சரி கொண்டு போங்கப்பான்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம். ஆனால் அதுவே நிறைய இருந்துச்சு, என்னால் கழுவவே முடியல. 4 பங்கு வச்சுமே எப்படியும் 4 பங்குன்னா ஆளுக்கு 1.5 1.5 கிலோ மீன் வந்துருக்கும் பார்த்தீங்களா. ஆனால் அவ்வளவுமே நல்ல நல்ல பருவம்னா அப்படி ரொம்ப பார்க்க தான் இந்த மீன்லாம் சின்னதாக இருக்குது, அதை கழுவ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே வந்து வெள்ளை மீன் பார்த்தீங்களா, முள் ரொம்ப ஷார்ப்பாக இருந்து பார்த்துடுங்க. ஒரு வழி அந்த மீனை வாங்கி கழுவிட்டோம் பார்த்துடுங்க. இந்த மீனுக்கு ஒரு பாட்டு படிச்சிருவோமா? அயில மீன் பிடிக்க போனேன் ஆற்றுல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஐர மீன் பிடிக்க போனேன் ஆற்றுல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. கல்யாணத்தை சொல்லி புட்டான் நேருல, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டான் நேருல. இந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. இதில் இந்த கருப்பு மீனை பார்த்தீங்களா, அந்த கருப்பு மீன் செம்ம டேஸ்ட்டாக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இருக்கிறதுலே பெரிய மீன். இந்த மீன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அங்கே ஏலம் விட்டாங்க பார்த்துடுங்க. ஒரு ட்ரேயில் பாதி இருந்துச்சு. ஆனால் இதோட பெரிய பெரிய மீன் 400 ரூபா தான் சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு ஐயோ இவ்வளோ பெரிய மீனாக இருக்கே, டேஸ்ட்டாக இருக்குமா இல்லையே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்ட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வேண்டாம் வேண்டாம், அது ரொம்ப பெருசாக இருக்குது வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த மீன் அதனாலேயே நான் வந்து அதை கழுவி சாப்பிட்டு பார்த்தேன் செஞ்சு, செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாட்டி போகும்போது இந்த கருப்பு மீன் உங்களுக்கு வாங்கி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஓகேவா? அப்புறம் என்ன பாருங்க, மேலே ஒரு மீன் கலர் மீன் இருக்கும். அந்த கலர் மீன் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்துடுங்க. அதை பார்த்துட்டே இருக்கலாம் போல், அவ்வளோ அழகு. இந்த இவ்வளோ மீன்லேயே அந்த ஒரு மீன் தான் அழகு.